எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to be unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ரேண்டமாக ஒரு வீக்கில் என்னென்ன பண்ணேன் அப்படின்றது தான். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் வீடை க்ளீன் பண்ணலான்ட்டு எல்லாத்தையும் இழுத்து போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வீடு எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் அடுத்த நாள் கை கால்லாம் அசைக்க முடியல, அந்தளவுக்கு பெயின். கை கால்லாம் ஏன் பெயின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிச்சனில் உள்ள செவுரு எல்லாமே ஃபுல்லாக ஆயில் அப்படியே படிஞ்சு பார்த்தீங்கன்னா பிசு பிசு பிசுன்னு இருந்துச்சு. ஸோ நம்ம ஷாப்லேருந்து வாங்கிட்டு இருந்த இந்த விஸ்ப் க்ரீம், இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்ட்ரெயின், அப்புறம் சுவரில் இருக்கிற ரொம்ப நாளே ஸ்ட்ரெயின்லாம் இருக்கும்ல, ஸோ அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடுது. ஏன்னா நான் முன்னாடி யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி இந்த ஃபுல் வால்யூமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எப்படி க்ளீன் பண்ணணுன்றதை சொல்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா இந்த க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து இந்த ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணாலுமே அது நல்லா க்ளீன் ஆகுது. எவ்வளோ அழுக்கு வந்துருந்ததுன்னு நினைக்கிறீங்க, ஃபுல்லாக இந்த ஆயில் ஸ்டெயின் எல்லாத்தையுமே எடுத்துருச்சு. ஒரு வழியாக கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குது நம்மளோட kitchen. So next day Eid celebration. அவர் ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வந்துட்டு கொஞ்சம் வெளியில் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சோறு முக்கியம். ரெகுலராக சாப்பிட்ற நம்ம மந்தி கடையில் போய் ஃபஸ்ட்டு மந்தி சிக்கன் ஆர்டர் பண்ணிட்டோம். 17 கிராம்ஸு, எக்ஸ்ட்ரா ரைஸ் எதுவுமே கிடையாது. 3 வெரைட்டி இருக்குது.
மதபி சிக்கன் ரைஸ், மதுஃபூன் சிக்கன், அப்புறம் மந்தி சிக்கன்.
நாங்கள் மந்தி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டராக நம்மளுக்கு 2 சூப் கொடுப்பாங்க. எந்த மந்தி கடைக்கு போனாலும் ஃபஸ்ட்டு சூப் தான் கொடுப்பாங்க. இப்போலாம் என்னன்னே தெரியல, எனக்கு மந்தி தான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு நம்ம ஊர் பிரியாணியை காட்டிலும். நாங்கள் ஆர்டர் பண்ண மந்தி வந்துருச்சு. நல்லா சுட சுட வந்துருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. 17 கிராம்ஸ்னாலும் ஒர்த்தபிள் தான். என்ன எக்ஸ்ட்ரா ரைஸ்க்கு 5 கிராம்ஸ் எக்ஸ்ட்ரா காசு வாங்கிக்கிட்டாங்க. ஆனாலும் எங்களால் சாப்பிட முடியல, நாங்கள் வீட்டுக்கு கட்டிட்டு போயிட்டோம். இப்படி தான் இருந்துச்சு ஹோட்டல் பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி அழகாக நான் ரூம் ரூமாக கொடுத்துருப்பாங்க. மந்தியெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிற வழியில் கொஞ்சம் மேக்ஸு, அப்புறம் எவ்ரிடே இந்த ஷாப்லாம் போய் கொஞ்சம் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பாப்பாவுக்கு கிளிப்பு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் பெட்ஷீட் கவர் வந்து போட்டிருந்தாங்க எவ்ரிடேயில். ஸோ ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா 11 கிராம்ஸ்ன்ட்டு நல்ல நியூ கலெக்ஷனாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் எதிர்பார்த்த மாதிரி டிசைனில் இருந்ததுனால ஒரு ரெண்டே ரெண்டு பெட்ஷீட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நாங்கள் மீதி கட்டிட்டு வந்திருந்தோம்ல மந்தி, அதுவே நைட்டுக்கு என்ன பண்ணோம், எக் ஆஃப் ஆயில் போட்டு டின்னருக்கு அதே மந்தியே தான் வச்சுருந்தோம். சாப்பிடவே முடியல, அவ்வளோ நிறையா கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வீட்டுக்கு கட்டிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா பேபி பாஸ் மூவி என் பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க கூட நானும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நைட் டியூட்டி போயிட்டதுனால எனக்கும் பாப்பாவுக்கும் செம போரு, என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஸோ அவங்களுக்கு டின்னருக்கு நூடுல்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் எக் நூடுல்ஸ் தான் பண்ணி கொடுத்துருந்தேன். கோஸ் இல்லை. ஸோ பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம், அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு சைட் பை சைட் மாவும் அரைச்சிக்கிட்டு இருந்தேன். எக்கு ஸ்க்ராம்பிள் பண்ணி போட்டு நூடுல்ஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு செம்மையாக போர் அடிக்குதுமா அப்படின்னு ஆராத்தியா சொல்லவும், சரி வா ஆப்போசிட்டில் போய் கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டிகிட்டு வரலான்னு. நெக்ஸ்ட் டே லீவ் தான். ஸோ ரகுவும் ஆஃபீஸ் முடிஞ்சு வர டைமு அப்படியே எங்களை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவார். மணி பார்த்திங்கன்னா 11:45. ஸோ நெக்ஸ்ட் டே பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லி. நம்ம அரைச்ச மாவில் தாங்க எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் வடை, இட்லிக்கு அரைச்ச உளுந்து மாவுலேயே கொஞ்சம் எடுத்து வடையும் சுட்டிருந்தேன். அப்புறம் சட்னி, சாம்பார் பண்ணியிருந்தேன். ரகுவோட ஆஃபீஸில் ஒரு 3-4 மரம் இருக்குது போலங்க. இந்த சப்போட்டா மரம் வரும்போதும் போகும்போதும் ஒரு ஒரு கிலோ பறிச்சுட்டு வந்து பறிச்சுட்டு வந்து கொடுத்து இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கோம். மறுபடியும் பழுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஈவினிங் போல் பாப்பாவுக்கு ஓரியோ மில்க் ஷேக் தான் பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்ப சிம்பிள் தான் ஓரியோ மில்க் ஷேக். பிஸ்கெட் போட்டு கொஞ்சம் சுகர் போட்டு பாலை காய்ச்சாமல் நல்லா பிளெண்டரில் விட்டு அடித்து எடுத்தோன்னா Oreo milk shake ready. Vlog அவ்வளோதாங்க, முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இதில் இன்னும் ஐஸ் க்யூப் போட்டு குடிச்சிங்கன்னா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். 1 வீக் லீவ் விட்டு நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஆனால் நானும் பாப்பாவும் கடகடன்னு இன்றைக்கி தான் ஹோம் ஒர்க்கை செஞ்சிட்ருக்கோம். நம்ம மணி பார்த்திங்கன்னா நைட்டு 11 மணி.